Hi friends, வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. காலையில் எழுந்த உடனே இந்த வேலை செய்யலைன்னா நமக்கு எந்த வேலையும் ஓடாதுங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன் இப்போது. கழிவறை. கழிவறை அப்படின்னு நம்ம சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க இல்லைங்களா? ஏங்க அப்படி கொடுக்கணும்? கழிவு, நம்ம உடலில் இருக்கிற கழிவை நம்ம வெளியேற்றுறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதுக்கு நம்ம ஏன் முகம் சுளிக்கணும்? நம்ம நல்லா சாப்பிட்றோம், சந்தோஷமாக சாப்பிட்றோம், முகமலர்ச்சியோடு எல்லாரோட சிரித்து பழகுறோம், சந்தோஷப்படுறோம். ஆனால் அந்த கழிவறை அப்படின்னு நம்ம சொல்லும்போது அப்போ மட்டும் முகம் கொஞ்சம் சுளிப்பு வருது. ஏன்? எதுக்கு? நம்ம எந்த எந்த அளவுக்கு சந்தோஷமாக நம்ம சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு அந்த உடல் அழுக்கு கழிவுகளை நம்ம அகற்றுறதுக்கும் நம்ம சந்தோஷப்படணும் இல்லைங்களா? அதுக்கு முக்கியமானது கழிவறை. அந்த கழிவறை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். இப்போது கழிவறையை பற்றி ஒரு சின்னதாக ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். நாகரிகம் வளர்கிறதுக்கு முன்னாடி இருந்த பழங்காலத்து மனிதர்கள் எல்லாம் வந்து வீட்டில் தனியாக கழிவறை என்று இல்லாமல் வெட்ட வெளியில தான் அவங்க மலம் கழிப்பாங்க. நாகரிகம் வளர வளர நாம் வந்து வீட்டுக்கு பின்னாடியோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ கழிவறையை நம்ம கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதாவது கழிவறை வந்து ரெண்டு வகையான கழிவறை நம்ம இப்போ எல்லா இடத்துலையும் பார்க்குறோங்க. ஒன்று வந்து ஐடபிள்யூசி, இன்னொன்று வந்து இடபிள்யூசி. ஐடபிள்யூசினாக்கா இந்தியன் வாட்டர் கிளாசெட், இடபிள்யூசினாக்கா யூரோப்பியன் வாட்டர் கிளாசெட். அதாவது இந்தியன் ஸ்டைல கழிவறை அண்ட் இன்னொன்று வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல் கழிவறை அப்படி சொல்லிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்தியன் ஸ்டைல் கழிவறையை பார்க்கலாங்க. ஏன்னா நம்ம முத முதல்ல இந்தியன் ஸ்டைல் கழிவறையை தான் நம்ம எல்லாருமே வழக்கத்துக்கு கொண்டு வந்தோம். அந்த வழக்கத்தை முதல்ல பார்க்கலாம். இப்போது முதல்லலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the ஹவுசஸில் பார்த்தீங்கன்னா இந்தியன் கழிவறை தான் இருந்தது. இப்போ நாகரிகம் வளர வளர நம்ம எல்லாருமே வந்து கம்ஃபர்ட் ஜோனுக்கு போயிட்டோம். அதனால வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போது இந்தியன் முறையில் இருக்கிற கழிவறை வந்து நாம் வந்து ஸ்குவாட்டிங் பொசிஷன், ஸ்குவாட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸ்குவாட் அப்படின்னாக்கா குந்தக்கால் வச்சு மலம் கழிக்கிறது. அதுதான் சரியான மலம் கழிக்கும் முறை. அந்த ஸ்குவாட்டிங் பொசிஷனில் நம்ம மலம் கழிக்கும் போது மலம் தானாக ஈஸியாக குடல்ல இருந்து வெளியேறுங்க. எல்லா அசுத்தமான கழிவுகள் எல்லாம் வெளியேறும், ஈஸியாக வெளியேறும். ஏன்னாக்கா நாம் வந்து குந்தக்கால் வச்சு பண்ணும்போது நம்மளுடைய பவல் மூமெண்ட்டு, அதாவது குடல் இயக்கம் அருமையான முறையில் அது செயல்படும். ஏன்னா நம்ம வச்சிருக்கிற பொசிஷன், அந்த ஸ்குவாட்டிங் பொசிஷன் குடல் இயக்கத்தை வலுவாக்குகிறது. குடல் இயக்கத்தை வலுவாக்கி அதை எந்த விதமான ப்ரெஷரும் கொடுக்காம தானாகவே மலம் வெளியேறதுக்கு ரொம்ப வசதியான முறை தான் அந்த ஸ்குவாட்டிங் பொசிஷன் சொல்கிறது, குந்தக்கால் பொசிஷன். நம்மளுடைய தொடை பகுதி நம்ம வயிறில் ப்ரெஸ் பண்ணி அழு நம்ம வயிறை அழுத்தி நம்மளுடைய குடலில் இருக்கிற கழிவுகளெல்லாம் வெளியில் அகற்றுறதுங்க. ஸோ இந்த ஸ்குவாட்டிங் பொசிஷனில் நாம் மலம் கழித்தா ரொம்ப ஆரோக்கியமான இருக்கும், குடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கட் ஹெல்த் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த குடல் இயக்கம் ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்றது ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. இந்த முறை ஸ்குவாட்டிங் பொசிஷனில் மலம் கழிக்கிறதால பல வகையான நன்மைகள், அது எப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, குடல் இயக்கம் ரொம்ப சரியாக இருக்கும். அடுத்தது குடல்ல இருக்கிற எல்லா கழிவுகளையும் மொத்தமாக வெளியேற்றிவிடும். அடுத்தது மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரத்துக்கு சான்ஸ் கிடையாது. ஸ்குவாட்டிங் பொசிஷனில், அதாவது குந்தக்காலிட்டு மலம் கழிச்சாக்கா மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்காதுங்க. ஆரோக்கியத்தை பற்றி நம்ம பேசணும்னாக்கா இந்த இந்தியன் வாட்டர் கிளாசெட், அதாவது இந்தியன் முறை கழிவறை தான் ரொம்ப ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஏன்னா நம்ம ஸ்குவாட்டிங் பொசிஷனில் உட்காந்து மலம் கழிக்கிறதால நம்மளுடைய உடல் பகுதி அந்த ஐடபிள்யூசி சொல்கிறோம் இல்லைங்களா, இந்தியன் வாட்டர் கிளாசெட்டு, அதில் நம்மளுடைய உடம்பு அதில் படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் எந்த விதமான தொற்றுகள் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப சௌகரியமான கழிவறை எதுனாக்கா இந்தியன் வாட்டர் கிளாசெட் தாங்க. இந்தியன் முறை கழிவறை தான் ரொம்ப வசதியானது. ஏன்னா எந்த விதமான தொற்றுகள் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய நாடு வந்து தண்ணீருக்கு அடிக்கடி தண்ணீர் பஞ்சம் ஏற்படக்கூடிய நாடு. அதனால இந்த இந்தியன் முறை கழிவறையை நம்ம நம்ம பயன்படுத்தினாக்கா தண்ணியை கூட ரொம்ப குறைவாக தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதனால பாருங்க, இந்த இந்தியன் முறை கழிவறையை நம்ம பயன்படுத்தினா உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். நோய் தொற்று எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதுக்கு அடுத்து தண்ணீருடைய உபயோகமும் ரொம்ப குறைவான அளவுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த இந்தியன் முறை கழிவறையை கட்டுறதுக்கு ஒரு சிறிய இடம் இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு ஒரு சிறிய இடம் மட்டும்தாங்க அதை கட்டுறதுக்கு தேவைப்படும். இவ்வளோ நன்மைகளுடைய அந்த கழிவறையை நாம் வந்து ஒரு காலத்தில் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இத்தனை வசதிகள் இந்தியன் டாய்லெட்டில் இருந்தாலும் ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. அது என்னென்னா, கொஞ்சம் வயதானவர்கள், மூட்டு வலி உள்ளவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஸ்குவாட்டிங் பொசிஷனில் உட்காந்து போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி மக்களுக்கு இந்த இந்தியன் டாய்லெட் வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான். ஸோ அதனால இத்தனை அட்வான்டேஜ் இருந்தாலும் ஒரு சில டிஸ்அட்வான்டேஜ்களும் இருக்க தான் செய்யறது இல்லைங்களா? ஸோ இது வந்து இந்தியன் ஸ்டைல் டாய்லெட்டுக்கு இந்த இந்த அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் நான் சொன்னேன். இப்போது இடபிள்யூசி, யூரோப்பியன் வாட்டர் கிளாசெட், அதாவது சீட்டிங் டாய்லெட்டு, வெஸ்டர்ன் டாய்லெட். இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் தான் சீட்டிங் டாய்லெட் சொல்கிறாங்க. நம்ம நாகரிகம் வளர வளர நம்ம இந்தியன் டாய்லெட்லேருந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு போயிட்டோம். அதாவது வெஸ்டர்ன் டாய்லெட்டு வீட்டில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதாவது சீட்டிங் டாய்லெட் சொல்லுவாங்க அதை, western toilet or seating toilet சொல்லலாம், யூரோப்பியன் வாட்டர் கிளாசெட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட்னே சொல்லிக்கலாம். இப்போ அந்த வெஸ்டர்ன் டாய்லெட் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம்? நம்ம ஒரு சேரில் உட்கார மாதிரியே உட்காந்துக்கிட்டு நம்ம அந்த மலம் கழிக்க ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி மலம் கழிக்கும் போது என்ன ஆகுது, நாம் வந்து உடம்புல நம்ம ப்ரெஷர் கொடுக்குறோம். ப்ரெஷர் கொடுத்து நம்மளுடைய மலத்தை குடல்லேருந்து வெளியேற்றுறதுக்கு நம்ம முயற்சி செய்கிறோம் இல்லைங்களா? அது வந்து இந்தியன் டாய்லெட்டில் நம்ம இயற்கையாகவே நம்மளுடைய உடம்பு அந்த நம்மளோட வயிறு பகுதி அழுத்தம் கொடுத்து இயற்கையாகவே மலம் கழிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக வெளியேறுது. ஆனால் இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டில் நம்ம கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறோம், ஃபோர்ஸ் கொடுத்து குடலில் இருக்கிற கழிவை வந்து வெளியேற்றத்துக்கு நம்ம முயற்சி செய்கிறோம். அப்போது அந்த மாதிரி அழுத்தம் ப்ரெஷர் கொடுத்து அழுத்தம் கொடுத்து நம்ம மு கழிவை வெளியேற்றத்துக்கு முயற்சி செய்யும்போது அந்த ஆசன வாய் பகுதி ரத்த கசிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்குமே இல்லை, நாம் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கறதால அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மலச்சிக்கல் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம கம்ஃபர்ட்டாக உட்காந்து பண்ணுறதால, சீட்டிங் ஒரு சேரில் உட்காந்து மலம் கழிக்கிற மாதிரி தானுங்களே அது, அது கம்ஃபர்ட்டாக உட்காந்து நம்ம பண்ணுறதால மலச்சிக்கல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சுகாதார முறைப்படி பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஹைஜீனிக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்தியன் டாய்லெட்டை கம்பேர் பண்ணும்போது வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து அந்த அளவுக்கு ஹைஜீன் கிடையாது, ஆரோக்கியம் கிடையாது. ஏன்னு கேட்குறீங்களா? நம்மளுடைய உடல் பகுதி அந்த சீட்டிங்கில் படுறதால நோய் தொற்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம சுத்தமாக பயன்படுத்தாத கண்டிஷனில் தான் இதெல்லாம் வரும்னு நான் சொல்கிறேன். அதனால தான் பப்ளிக்கில் நம்ம டாய்லெட் யூஸ் பண்ணோம்னா இந்தியன் டாய்லெட் தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். வெஸ்டர்ன் டாய்லெட்டை கம்பேர் பண்ணும்போது இந்தியன் டாய்லெட் தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அதில் நோய் தொற்று வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணும்போது நம்ம உடல் பகுதி அதில் படுறதால நோய் தொற்று வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான். இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் கட்டுறதுக்கு கொஞ்சம் அதிகமான, அந்த இந்தியன் டாய்லெட் கட்டுறதை விட கொஞ்சம் அதிகமான இடம் தேவைப்படும் இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் கட்டுறதுக்கு. இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் நம்ம யூஸ் பண்ணும்போது அதிகமாக தண்ணீர் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஸ்அட்வான்டேஜும் இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டில் இருக்குது. அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்ஃபர்ட் ஜோன். இதில் வந்து முதியவர்கள், அப்புறமா உடல்நிலை சரியில்லாதவர்கள், அதுக்கப்புறம் வந்து மூட்டு வலி உள்ளவர்களுக்கெல்லாம் வந்து இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கம்ஃபர்டபுளுங்க. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ் தான் அவங்களுக்கு. ஸோ இப்போ நான் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். Indian toilet and western toilet நீங்கள் க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த கழிவறை வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் வாழ்வியல் முறைக்கும் உகந்ததுன்றது நீங்களே ஒரு முடிவுக்கு வரலாம். இந்தியன் டாய்லெட் வெஸ்டர்ன் டாய்லெட்டை பற்றி சில அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆனால் இப்போ இருக்கிற காலப்படி நான் சிலதை சொல்ல விரும்புகிறேன். இப்போ இருக்கிற காலத்தில் நம்ம குழந்தைங்க எந்த விதமான கஷ்டமே இல்லாமல் வெஸ்டர்ன் டாய்லெட்டை கம்ஃபர்ட் ஜோனாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் கம்ஃபர்ட் ஜோனில் வாழறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்கள முதல் பெரியவங்க வரைக்கும் டாய்லெட்டில் உட்காந்துக்கிட்டு மொபைலையோ லேப்டாப்பையோ இல்லை பேப்பரையோ வச்சுட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இந்த கழிவறையில அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு ஆரோக்கிய கேடு நான் நினைக்கிறேங்க. கழிவறையில நீங்கள் இந்தியன் ஸ்டைல் கழிவறையில வந்து குறைந்த நேரம் தான் அவங்க செலவிடுவாங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே அவங்களால உட்காந்துக்க முடியாது அந்த மாதிரி.
ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே அவங்களால குந்தக்காலிட்டு ஸ்குவாட்டிங் பொசிஷனில் அவங்களால உட்கார முடியாது. அதனால சீக்கிரமாக மலம் கழிச்சிட்டு வெளில வந்துருவாங்க. இந்த வெஸ்டர்ன் ஸ்டைல் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் உட்காந்துக்கிட்டு டைம் அதிகமாக டாய்லெட்டில் தான் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஐந்தில் ஒரு பகுதி நேரம் நம்ம எல்லாரும் டாய்லெட்டில் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு புதிய ஆராய்ச்சி சொல்லியிருக்கிறதுங்க. பாருங்கள், வாழ்நாளில் நம்ம ஐந்தில் ஒரு பகுதி நேரம் நம்ம வந்து டாய்லெட்டில் ஸ்பெண்ட் பண்ணுறோமா? ஸோ அந்த நிலைமைக்கு நம்ம எல்லாரும் வந்திருக்கிறோம். இப்போது இப்போது அப்போல்லாம் வந்து நீங்கள் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணும்போது டாய்லெட் போகிறதும் தெரியாது, வெளியில் வர்றதும் தெரியாது. இப்போ மணிக்கணக்காக அவங்க வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காந்துட்டு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் உட்காந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஸ்அட்வான்டேஜும் இருக்குதுங்க. இனி வரவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு சின்ன சஜஷன் தான், நம்ம வீடு கட்ட போகிறோம் அப்படின்னாக்கா ரெண்டு விதமான டாய்லெட்டும் நம்ம கட்டலாம். அதாவது இந்தியன் ஸ்டைல் டாய்லெட்டும் கட்டலாம், வெஸ்டர்ன் ஸ்டைல் டாய்லெட்டும் கட்டலாம். நம்ம குழந்தைங்கள இந்தியன் ஸ்டைல் டாய்லெட் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம பழகணுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த குழந்தைங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். குடலில் இருக்கிற கழிவெல்லாம் வெளியேறும். குடல் நலம் தாங்க உடல் நலம். கட் ஹெல்த் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த கட் ஹெல்த் நல்லா இருந்தால் தான் the whole பாடி ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த நாம் வந்து குழந்தைங்களுக்கு நாம் இந்தியன் ஸ்டைல் டாய்லெட்டில் உட்கார வச்சு பழக வைக்கணும். அப்போ தான் அவங்களுடைய பாடி, அவங்களுக்கும் ஒரு பாடி கான்ஷியஸ் கொடுக்கணும். வயது முதியவர்கள், உடல் நலம் சரியில்லாதவர்கள், மூட்டு வலி அப்படின்ற இருக்கும் இல்லையா சில பேருக்கு, அவங்களுக்கு இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம கட்டி கொடுக்கலாங்க. ஸோ அதனால் நான் என்னுடைய சின்ன சஜஷன் தான் இது. ரெண்டு விதமான டாய்லெட்டும் கட்டி குழந்தைங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டை நம்ம வழக்கப்படுத்தலாம். இதை தான் நான் ஒரு சின்ன சஜஷனாக கொண்டு வரத்துக்கு விரும்புகிறேன் நான். இதன் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம், இந்த டீனேஜ் பசங்க, காலேஜ் பசங்க, இந்த வய அதாவது நம்ம ஈவன் எல்டர்ஸ் எல்லாம் கூட பொழுதுபோக்காக ஒரு டாய்லெட்டில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காந்துக்கிட்டு பொழுதுபோக்குறத வந்து நம்ம தவிர்க்கலாம். இப்போது நான் ரெண்டு விதமான டாய்லெட்டையும் சொல்லியிருக்கேன், Indian toilet and western toilet அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் இந்தியன் டாய்லெட்டில் இருக்கிற அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் சொல்லியிருக்கிறேன், வெஸ்டர்ன் டாய்லெட்டில் இருக்கிற அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் சொல்லியிருக்கேன். இதை ரெண்டுமே உங்க உங்கள் முன்னாடி நான் வச்சுருக்கேங்க. இதில் எது பெஸ்ட், எது ஆரோக்கியமான முறைன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் நம்ம வீடை ரொம்ப நீட் அண்ட் டைடியாக வச்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வம் காட்டுவோம். அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், யாரா கெஸ்ட்டுங்க யாரா வராங்கன்னா நம்மளுடைய லிவிங் ஹால், பெட்ரூம், கிச்சன் இந்த மாதிரி இடம்லாம் ரொம்ப நீட்டாக டைடியாக வச்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப அலங்காரம் பண்ணி நம்ம பர்ஃப்யூம் எல்லாம் போட்டு நல்லா அழகாக வச்சுப்போம் இல்லைங்களா. ஆனால் அதே இம்பார்ட்டன்ஸ் கழிவறைக்கு நம்ம கொடுக்குறோமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறிதாங்க. நம்ம எந்த அளவுக்கு லிவிங் ஏரியாவுக்கும் பெட்ரூமுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதை விட அதிகமான முக்கியத்துவம் வந்து நம்ம கழிவறைக்கு கொடுக்கணும். ஏன்னாக்கா அதுதான் நம்மளுடைய சுகாதார வாழ்வுக்கு முக்கியமான இடம். ஸோ அந்த இடத்த நம்ம சுத்தமாக வச்சுக்கணுங்கிறத நம்ம கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். பழைய காலத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீடுங்களில் வந்து அந்த கழிவறையை சுத்தப்படுத்துறதுக்கு வெளி ஆளுங்க வந்து சுத்தப்படுத்துவாங்க, ஒரு மாத சம்பளம் ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. ஆனால் இப்போ நான் என்ன கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கழிவறையை நாம தாங்க சுத்தமாக வச்சுக்கணும். அதில் ஒரு தப்பு கிடையாதுங்க. அதில் ஒரு தப்பு இருக்கிறதா எனக்கு தோணவே இல்லை. மற்றவங்க வந்து நம்ம கழிவறையை சுத்தப்படுத்துறதை விட அவங்கள விட இன்னும் கூடுதலாகவே நம்மளால் சுத்தப்படுத்த முடியுன்றது என்னுடைய கருத்து. நம்மளுடைய கழிவுகளை நாம எங்கே சுத்தப்படுத்தக்கூடாது. அதனால் எப்படி நம்ம லிவிங் ஏரியாவுக்கும் பெட்ரூமுக்கும் நம்ம வீட்டுக்கும் எவ்வளோ சுத்தமாக இருக்கணும், அழகாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ, அதே போல் நம்மளுடைய கழிவறையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்கிறது என்னுடைய சின்ன கருத்து தான் இது. ஸோ இதன் மூலமாக நான் சொல்ல வந்தது, உடல் ஆரோக்கியத்தின் மேடை கழிவறை. நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா கழிவறையும் முக்கியங்க. அந்த கழிவறையை சுத்தமாக சுகாதாரமாக இருந்தால் தான் நம்ம வந்து நம்மளுடைய கழிவுகளை, உடல் கழிவுகளை நம்மளால் ஈஸியாக வெளியேற்ற முடியும். அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது என்னோட சின்ன சஜஷன் தான். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.